அவிநாசி வட்டம் கருவலூர் பெரிய குறும்பபாளையத்தில் இருந்திருக்கும் பவளகுல தெய்வமான அருள்மிகு கவயகாளியம்மன் அருள்மிகு தொட்டிச்சியம்மன் திருக்கோயிலினுடைய திருச்சாட்டு உற்சவ விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விழாக்குழுவினர் மற்றும் பவளகுல பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் குப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, கைதட்டினா நல்லா இருக்கும்னு அர்த்தம், அவ்வளவுதான். நம்பி தட்டலாம். அங்க ஒருத்தர் சாப்பாடோட தட்டி தட்டு கீழே விழுந்துருச்சே, சாப்பிட்டு தட்டலாம். நீங்க சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டே இருக்கலாம். நல்ல அருமையான ஒரு உணவு படைத்திருக்காங்க, ஒரு சுவையான உணவு. இந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா தூக்கம் நல்லா வரும். அதுக்கு நாங்க என்ன உங்கள்கிட்ட நாங்க வேண்டுகோள் வைக்கிறோம்னா, காற்று அடிக்கக்கூடாதுன்னு வேண்டுகோள் வைக்கிறோம். காற்று மட்டும் அப்படி காற்று சிலு சிலுன்னு அடிச்சிச்சுன்னா நல்லா தூங்குவீங்க. நாங்க பப்பரப்பன்னு உட்காந்துருக்கோம். நல்ல ஒரு நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல ஒண்டை விட்டு நடுவுல கம்பம் ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் மனைவி இங்கிட்டு போகட்டும். அவ கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு வந்து இப்ப தாண்டா கல்யாணம் பண்ணேன், இன்னைக்கு தாண்டா திருவிழாவுக்கே கூட்டியாந்தேன், இப்ப நம்மளைத்தான் பாக்குறாளா போல வேற எவனும் பாக்குறானா, அப்படி பார்த்தபடியே உட்காந்துருந்தான். நான் ஒரு ஜோக்கு சொன்ன உடனே அந்த புள்ள அகஹான்னு கைதட்டிச்சு, வா வீட்டுக்கு போக கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா நிறைவா சந்தோஷமா உட்காந்துருக்கீங்க. இதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இவ்வளவு ஒரு நல்ல ஒரு திடல் போன்ற மிகப்பெரிய இடத்துல எவ்வளவு செலவு பண்ணி பந்தல் போட்டு செலவு பண்ணி பண்றாங்க பாருங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், பத்து பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பே ஒன்னா நம்பர். நம்ம சேலத்துல தான் கம்பெனி வச்சிருக்காரு. இந்த கொரோனாவில் கம்பெனி எல்லாம் பூட்டிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போய் சொல்லிட்டாங்க. என் சித்தப்பாவும் அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கல்ல. இவரே காலையில அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்கிடுவாரு. நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில திருந்திட்டாயின்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறீன்னு. அவர் என்னைய பார்த்து சொன்னாரு, தம்பி இந்த நூறு பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்றது சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தா அந்த நூறு பேரும் பொழைச்சுக்கிட்டான், ஏன் சித்தப்பன் போயிட்டான். அதுல ஒரு டம்ளர் அந்த ஆள் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சேன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆளு. இந்த எங்க டீமுக்கே தெரியும். இவ்வளவு ஆர்வத்துல சொல்றாங்கன்னா என்ன காரணம்? பஸ்ஸுக்கு டிக்கெட் நான் எடுக்க அவங்கள எடுத்துக்கிற சொல்லிட்டேன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. வாழ்க்கையில எல்லாமே இருக்கும். ஒரு நல்ல தலைப்பை கொடுத்துருக்காங்க, அருமையான ஒரு தலைப்பு. சொத்து பத்தா சொந்த பந்தமா? குடும்பத்தில் மன மகிழ்ச்சி மனநிறைவை பெற காரணம் சொத்து பத்தா சொந்த பந்தமா? பணம் பணம் இந்த ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, சொத்து பத்துனா பணம், சொந்த பந்தம்னா பாசம், உறவு. காந்தி எல்லா நோட்டுலையும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். ஐம்பது ரூபா நோட்டா இருந்தாலும் சரி, ஐநூறு ரூபா நோட்டா இருந்தாலும் சரி, காந்தி எல்லா நோட்லையும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். வாங்குறவன் தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான். ஐம்பது ரூபா கொடுத்தா சிரிக்க மாட்டான், நூறு ரூபாய் கொடுத்தா சிரிக்க முயற்சி பண்றான், இருநூறு ரூபாய் கொடுத்தோம்னா கொஞ்சம் பல்லு தெரிகிற மாதிரி சிரிக்கிறான், ஐநூறு ரூபாய் கொடுத்தா கீழே விழுந்து உருண்டு சிரிக்கிறான், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா சிரிக்க மாட்டான், ஏன்னா செல்லாதுங்கிறான். இப்ப பணம் தான் அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க, இல்ல உறவு தான் அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அப்ப உறவு, ஒரு குடும்பத்துல உறவு இருக்கு. ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு பாட்டுல சொன்னோம். அன்னைக்கு சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போடும் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன வண்ணம் லீலைகள். சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன வண்ணம் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தந்தை போல் தந்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்பா. ஐயா போடா, வந்திருக்காங்களா அன்பளிப்பு.
காளப்பட்டி தங்கவேலு சொத்துக்கே இல்லை, சொந்த பந்தம் தான் சொல்லி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க, சொத்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படிங்கிறது வசூல் வர்றதை பொறுத்து தான் தீர்ப்பு. ஆனா கொடுத்த உடனே போயிட்டாங்க. நேற்று ஒரு ஆளு பட்டிமன்றம் ஆரம்பிச்சேன், முன்னாடி ஒடியாந்து ஏறிட்டான் மேலே மேலே ஏறி நூறு ரூபா இந்த வச்சுக்கிட்டு அப்படின்னா, திருப்பி அதே ஆளு பின்னாடி வர்றான், மறுபடியும் நூறு பேர் சொல்லவா வேணாம் வச்சுக்க வச்சுக்க, மறுபடியும் ஒரு ஐம்பது ரூபா. ஒரே ஆளு தான் அன்பளிப்பு கொடுத்தது, இரநூத்தம்பது ரூபா கொடுத்தான். பட்டிமன்றம் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, அந்த ஆள் மட்டும் போக மாட்டேன்ட்டான். ஏன்டான்னு கேட்டேன், போதையில எல்லா காசையும் கொடுத்துட்டேன், திருப்பி தந்துரு அப்படின்னா. நான் என்னடா பண்றதுன்னே பத்து ரூபா எடுத்துக்கிட்டு இரநூத்தி நாற்பது கொடுத்துரு அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டான். ஐயா வந்து நிறைவா உண்மையிலே ஐம்பது ரூபாய் என்பது பெரிதல்ல, அவர்கள் பாராட்ட வேண்டும் என்று ஒரு மனதோடு எங்களை கொடுத்து பாராட்டியதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக நாங்கள் கருதுகிறோம். ஆனா சொத்தை கொடுத்து சொந்தத்துக்கு தீர்ப்பு சொல்ல சொன்னாங்க பாருங்க, இதுதான் மிகப்பெரிய அந்த பவள கூட்டத்தோட வேலையை காட்டுச்சு. ஏன்னா வாழ்க்கையில மனுஷனுக்கு எல்லாமே நிறைவா கிடைக்குமா கிடைக்காதா? வேற போராட்டம் நிறைந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த கொரோனாவுல என் பொண்டாட்டி இட்லி சுட்டான், என் மனை மனைவி இட்லி சுட்டான். ஏமா ஒரு இட்லி எத்தனை இட்லி சுடலாம்? ஏழு இட்லி, பன்னெண்டு இட்லி. உங்க சட்டி பெரிய சட்டி போல இருக்கு, அதுக்கு தக்கன குழி இருக்கத்தானே செய்யும். என் மனைவி நாலு இட்லி தான் சொல்றா, அதுக்கு மேலே சுட மாட்டேங்கிறான். ஏன்டி கேட்கிறேன், நான் சமூக இடைவெளி விட்டு மாவு ஊத்துறோம்னு ஒரு குழி விட்டு ஒரு குழி மாவு ஊத்திருக்காங்க. சாம்பார் வச்சா சட்னி வச்சா உப்பும் இல்லை உரப்பும் இல்லை. ஒரு மனுஷனுக்கு கோபம் வருமா வராதா? விட்டா வராத என் பொண்டாட்டிய. ஏன் கொரோனாவுல பசி கிடையாது, இவ கோவிச்சுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போக முடியாது. அப்பதான் ஆம்பளைக்கே தைரியம் வரும். இவ ஓரமா உட்காந்து போன்ல அழுதுகிட்டு இருந்தான். சரி அவ அம்மாட்ட தான் அழுகுறோம், பசி கிடையாது, அந்த அம்மா வராதுன்னு நினைச்சேன். ஒரு அரை மணி நேரத்துல ஒரு வேன் வந்து நின்றான். தண்டனை முண்டனுமா நாலு பேர் இறங்குனான். யாரா மகாராஜா அப்படின்னு கேட்டான். நான் தான் மகாராஜா அப்படின்னு. சாம்பார்ல உப்புள்ள உரப்புள்ள புளிப்பிள்ளைன்னு சொன்னியா? சொன்னேன். உனக்கு எந்த ருசியும் தெரியல, கொரோனா இருக்கு, வண்டியில் ஏறான்னு ஏற்றிட்டு போயிட்டான். இவன் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போன போட்டு விட்டான். அங்கே போன உளுத்த வடை கொடுக்குறான், அவிச்ச முட்டை கொடுக்குறான். வாழ்க்கை அப்படி ஓடுச்சு. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம கொரோனா வந்துச்சே, கொரோனாவுல பாதிக்கப்பட்டமே அப்படின்னு நம்ம மனசுல என்றதை விட, இந்த கொரோனாவில் நம் குலதெய்வம் நம்மளை காப்பாற்றி வைத்திருக்கிறதே என்பதை நினைத்துத்தான் நாம் சந்தோஷப்பட வேண்டும். இப்ப பாருங்க, இந்த சின்ன சின்ன பசங்க எல்லாருமே ஒரே ஜாலியா இருக்கான். என்ன காரணம்? இன்னைக்கு பள்ளிக்கூடத்தை கட்டடிச்சாச்சு, அவனுக்கு சந்தோஷம் அதுல இருக்கான். கொஞ்சம் பேர் சோகத்துல இருக்கான். என்ன காரணம்? இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலையே அப்படின்னு. இந்த ஒன்றரை வருஷம் கொரோனாவுல ஸ்கூல் இல்லை. எங்களை மாதிரி வாத்தியாரெல்லாம் கொரோனாவுல பள்ளிக்கூடத்தை ஒட்டை அடிச்சு பெயிண்ட் அடிச்சு இவங்களையெல்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. நாங்கெல்லாம் போய் காலையில எட்டு மணிக்கெல்லாம் பூங்கொத்தோட நிக்கிறோம். வந்தவன்ல ரெண்டு பேரும் சொல்றான், இந்த கொரோனாவுல யார் யாரும் சாப்பிட்றான்னு வாத்தியாரெல்லாம் அவ்வளோ போல இருக்கு அப்படிங்கிறான். அதுல ஒருத்தன் சொல்றான், இவர்களே எப்படி ஹெட்மாஸ்டர் போயிருப்பார் அப்படிங்கிறான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள், மகிழ்ச்சி. இப்போ இங்க வந்திருக்கீங்க, என்ன நினைப்பீங்க? சிலர் சாப்பிட்டு வந்து எங்களோட பட்டிமன்றத்தை பார்க்குறீங்க, சிலர் உறவுகளை பார்த்து புதுப்பித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். வாங்க, நல்லா இருக்கீங்களா? பிள்ளை எப்படி, பிள்ளை என்ன படிக்குது, என்ன தொழில் பண்ணையில எப்படி இருக்கு, இப்படி எல்லாரும் உறவாடி நம் உறவுகளை வளர்த்து கொள்வதற்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிற விழாக்குழுவிற்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஏன்னா இது மாதிரி, ஏன்னா வேலை பளு, வேலை அதிகமா இருக்கு, பல வேலைகளை ஒவ்வொருத்தரும் ஓட்டமா ஓடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு இறைவனுக்காக ஒரு நாளை ஒதுக்கி, அவருக்கான நாளை ஒதுக்கி அங்க எல்லாரும் வந்து உணவருந்தி ஒருவரை ஒருவர் நலம் விசாரிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அந்த இறைவன் யாரு அப்படின்னு அன்னைக்கு சொன்னான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். அவன் படைத்த உலகத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வடித்த சிலையில் இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த தெய்வத்தை தெய்வமா பார்க்கணும். ஒரு காலத்துல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தான்னா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அதுக்கு தான் சொன்னாங்க அந்த காலத்துல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொன்னாங்க. இன்னைக்கு என்ன பண்றான்? பைக்ல போறவன் பைக்கை நிப்பாட்டிலாம் சாமி கோபுரத்தை கும்பிட மாட்டான். ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டே இங்க இருந்து மாரியம்மாக்கு சூறான். மாரியம்மா நான் அவசரமா போய்க்கு கோயம்புத்தூர் போறேன். இவர் போய் உண்டியல போட்டா லேட் ஆயிருமா? இங்க இருந்து ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. மாரியம்மா தான் ஒரு ரூபா எடுத்துக்க, டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு. அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்திருக்காரு, நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திற்காக ஒதுக்கக்கூடிய நேரத்தையும் செலவுகளையும் செய்தே ஆக வேண்டும். இதான் வாழ்க்கை. அவன் கொடுத்த வாழ்க்கை, அவள் கொடுத்த வாழ்க்கை. இதை நம்ம வந்து மன நிம்மதியோடு இருக்கணும். இப்பவுமே நீங்க உட்கார்ந்துருக்கவங்க நல்லா சாப்பிட்டோம், இப்போ வந்து என்ன பண்ணணும்? பட்டிமன்றத்தை ரசிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? இன்னைக்கு வசூல் அவன் வந்துடுவானோ இல்லையா?
ம், கடை திறந்தானா திறக்கலையான்னு தெரியலையே. இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா பெண்கள் என்ன நினைக்க கூடாது, கேஸை ஆஃப் பண்ணோமா ஆஃப் பண்ணலையா அப்படி சந்தேகத்திலே உட்கார்ந்துருந்தோம்னா ஒரு மன நிறைவு நிம்மதிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்ப இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல, இத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க, நம்ம மேடையில் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம். இத்தனை பேர் இந்த மத்தியான நேரத்துல பன்னெண்டு பதினோரு மணிக்கு உட்கார்ந்துருக்கிற என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம இத்தனை பேர் மேடையில இங்க வந்து உட்கார்ந்துருக்கோமே, என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவங்க எல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்கார்ந்துருக்காங்க. நம்ம காசை குறையில்லாம வாங்கிட்டு போயிடணுமேனு ஒரு டீலிங்ல உட்கார்ந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு இது பணம் சம்பந்தமானது. ஏன்னா ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இரைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் இந்த உலகத்துல வாழவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இதில் சொத்து பத்து தான் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவை கொடுக்கக்கூடியது என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்றுத் தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பட்டிமன்ற பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஆஹா, நாலு படத்துல நடிச்சிருக்காரு, நாலு படத்துல நடிச்சிருக்காரு. அருமையான படம். யாரா பாத்தீங்களா அவர் நடிச்ச படத்தை? ஓடல. அவ்வளவு ஒரு ராசியான ஆளு. ஓனர் மெரினா பீச்சிலே உட்காந்துருக்கான். என்னடா கேட்டேன், இவரை வச்சு எடுத்து அங்கே ஓடலைங்க, இவ்வளோ வெயிட்டாக நாளை வச்சு எடுத்தா எப்படி ரீலு சுத்தம் அப்படிங்கிறான் அவன். அப்படி மட்டும் கிடையாது, மஞ்சுநாதன் விவசாயி மட்டுமல்ல, பதினாறு மாடுகளை வச்சு பால் கறக்கக்கூடிய ஒரு பால்காரர் தான் மஞ்சுநாதன். நைட்டு பட்டிமன்றம் வச்சோம்னா ஒரு மணிக்கு மேலே எந்த மேடையிலும் உட்கார மாட்டார். ஏன்னா அவர் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் பால் கறக்க போய் ஆகணும். அப்படித்தான் நேற்று முந்தா நாள் என்னப்பா நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் மாப்பிள்ளை, நல்லா இருந்த மாப்பிள்ளை பேசிக்கலாம்.
இருந்தாலும் பேசிக்கலாம். எங்க சித்தப்பா வந்திருக்கிறார் உப்பு பள்ளத்துல இருந்து.
அப்ப சித்தப்பா வந்து அவசியம் சொல்லியே ஆகணும் உங்க நிலைமை என்ன.
மான மரியாதை போயிரு.
ஏ, உட்காருங்க உட்காருங்க.
Please please tell மீன்னு சொல்லி விட்டுருவார். Please tell me.
Please டெல்மின்னு சொல்லுன்னு அர்த்தம். நீ இங்கிலீஷா படிச்சியா? இவன் சொல்றதை கேட்கறீங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளை விடிய காலம் அஞ்சு மணிக்கு பால் கறக்கலாம்னு போய் கறக்க முயற்சி பண்ணியிருக்காரு. பாலே வரல. என்னன்னு லைட்டை போட்டு பார்த்தா மாப்பிள்ளை பசுமாடை விட்டு காலமாட்டில் போய் நின்றுருக்கான். அப்படி ஒரு நல்ல மனுஷன். தூக்கத்தில் அவனுக்கு என்ன நீங்கள் ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டான். தூக்கத்தில் அவனை மிஞ்ச முடியாது. பக்கத்தில் படுத்தவன் தூங்க முடியாது. ஏன்னா அவன் ஃபோன் எடுத்து பேசுறான். ஏன்னா அவன் உருள கொரட்டை கர்ற உரு ஜேசிபி மண்ணள்ளி போட்டு சகதியில பதிஞ்சது மாதிரியே ஓட்டிக்கிட்டு இருப்பான். அப்ப நான் பக்கத்தில் உள்ளவன் தான் எடுத்து பேச முடியும். ஆனா இருந்தாலும் இன்று தமிழகத்திலே பட்டிமன்ற உலகத்திலே ஐம்பது குடும்பங்கள் வயிறார உணவருந்துகிறோம் என்றால் இந்த மஞ்சுநாதன் என்ற ஒரு மனிதனால் தான் ஐம்பது குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அவருக்கு நிகழ்ச்சிகளை கொடுக்கிறீர்கள். அவர் இன்று ஐம்பது குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலே இவர் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும். நல்லா எல்லாரும் ஒரு தடவை கைதட்டுங்க பாப்போம். அந்த மனசு வரணும். ஏன்னா அந்த மனசு சிலருக்கெல்லாம் இருக்கிறது இல்லை. அவர் என்ன வாங்குறாரு என்ன கொடுக்குறாருன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த அல்பா அவளை வாங்கியிருக்கான் தான் எல்லாரும் வச்சுக்கன்னு போவார். சில நடுவர்லாம் இருக்கான்னு வாங்கி டவுசர்ல உள்ள வச்சிருவான்னுவார். வச்சு நைட்ல தான் நாங்கள் பெரும்பாலும் பட்டிமன்றம் பண்ணுவோம். உள்ளே இருந்தே கணக்கு பண்ணி ஒரு ஒரு தாளா அப்படி எண்ணுவாங்க. உள்ளே டவுசர்லேயே எண்ணுவான். எண்ணி அப்படி சுருட்டி இந்தாங்க பூ தான் இருக்கு, பூவை பொண்ணான்னு நினச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு அதை ஐநூறு ஆட்டையை போட்டு வச்சுக்கிடுவான். இப்படி ஒரு நடுவர் இந்த ரெண்டாயிரம் ரூபா தாள் இருந்த நேரத்தில் பார்ட்டி ரெண்டாயிரம் ரூபா தாளும் ஐநூறுரூவா தாளும் கலந்து கொடுத்துருக்காங்க. இவன் ஐநூறுரூவா தாளை என்றம்னே உள்ளே எண்ணி ரெண்டாயிரம் ரூபா தாளா எண்ணி சுருட்டி என் கையில் கொடுத்தான். அப்படியே நானும் வாங்கிட்டு அடுத்த சோறில் பசி ஏறி போயிட்டேன். இப்போ எல்லாரும் போனதுக்கப்புறம் ரூமில் போய் டவுசரை கலட்டி பணத்தை எடுத்து எண்ணி இருக்கான். அவனுக்கு இருந்தது வெறும் ஐநூறுரூவா தாள். போன் அடிச்சான், உனக்கா கொடுத்தேன் ரெண்டாயிரம்னா. ஐயா நீங்க கொடுத்தது ஐநூறு புண்ணியவானே அப்படின்னு. ஏன்னா ஆட்டையை போடுறோம்னு நம்ம ஆட்டையை போட்டு தான் காட்டி ஆகணும். அப்படி ஒரு மனுஷன். அவனுக்கு குடும்பம்ல ஒண்ணும்ல, அது வேற கதை. வாழ்க்கையில இப்படிலாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக இரண்டு ஆண்டுகள் பணியாற்றி தற்சமயம் ஆறு மாத விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடியவர். ஆறு மாத விடுமுறைக்கு வந்திருந்தாலும் அந்த கணிப்பொறியியல் துறையிலே முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது.
ஒரு பேராசிரியர் டாக்டர்னு அறிமுகப்படுத்துற சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாங்க. சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதை வச்சு இந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? அட்ரஸ் சொல்லாமல் இந்த பாடுபடுத்துறீங்க. போன வாரம் வச்ச மா ஒரு மாவட்டம் வச்ச தண்ணி பாட்டில் தான் நான் அதை தூக்கிட்டு வந்திருக்கேன். இப்போ தான் ஒன்று ஒன்று கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் நான். இல்லை இல்லை, சொத்து பத்துக்கள் என்ன, சொந்த பந்தம் தான் வாழ்க்கைக்கு தேவை. உறவுகளோடு தான் நாம் வாழ வேண்டும் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, ஃபுல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யார் யாரா குப்புறப்படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்டா, விலை குறைச்சி நான் என்ன சாப்பிட்டேன்னே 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 படுத்துட்டேன்னே அப்படின்னு. வருகிற மகளிர் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே பேசியிருக்கிறார். அடுத்து புதியம் தொலைக்காட்சியிலே ஒரு மிகப்பெரிய நடுவரோடு பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடியவர். அந்த நடுவர் கேட்டாலே எனக்கெல்லாம் மெய் சிலிர்த்து போச்சு. அந்த அளவுக்கு புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சி புகழ் எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏறக்குறைய இருபது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா கைதட்டுங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து வீசுது சாமந்தி காத்து அடிக்குது. ஏண்டா டேய், இது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுறா, முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா. இந்த அம்மா மேக்கப் வச்சு நீ நம்புற. இந்த அம்மாவை சாதாரணமாக நினைக்காதீங்க. எங்கே போனாலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்து வரக்கூடியவர். அந்த அளவுக்கு இன்று உலகம் பூரா ரசிகர்கள் பெற்றிருக்கக்கூடியவர். அவருக்கு இணையும் துணையுமாக பேசுவதற்காக மஞ்சுநாதன் அவர்களுடைய இருபது ஆண்டு கால தோழி, ரெண்டு பேரும் ஒன்றாவே படித்தாங்களாம். அவ்வளவு தூரம் தோழியாக இருந்தவர்கள் இன்று மேடையேற்றி அழகு பார்க்கிறார். நல்ல ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர், பாசத்துக்குரிய அருமை சகோதரர் அருமை சகோதரி மைதிலி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அடியாத்தாடி இல்ல மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா உயிரோடு. அடியா ஆத்தாடியா, அது புருஷன் வந்திருக்கேன். அடி ஆத்தாடி போடுறேன். ஆள் வெயிட்டை பார்த்தில்ல, ஒரு கும்கு விட்டுச்சுன்னா அதோட கம்கு தான். ஓண்டிய ஓங்கி அடித்தா ஒன்றரை ரெண்டு சாம்பாரும் வெளியில் வந்துடும். சாப்பிட்டது போதும். எங்களுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் மிகப்பெரிய இசை ஜாம்பவான் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார், உள்ளே விடலை. கேட்லே உட்காந்துருந்தான். சார் நான் வாசிப்பேன் சார், பேசாம சார் மூக்கெல்லாம் சித்தி காட்டினான், பண்ணான், ஒன்றும் உள்ள விடலை. அதுக்கப்புறம் நம்ம சென்னை லட்சுமண் சுருதியில் மூணு வருஷம் முயற்சி பண்ணான், விடலை. அப்புறம் கடைசியாக நம்ம திண்டுக்கல் அங்குங்குல அலைஞ்சு கடைசியில் அங்குங்கு விடலை, இங்கு தான் வந்து சிறப்பாக வாய்ச்சி கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி லால்குடி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேர், அக்காடுங்கிறது ஒரு நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். மூடி சுத்தினால தம்பி ஊர் ஊரா சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கு இணையும் துணையுமாக ரிதம்பேடு வாசிக்க வந்திருக்கக்கூடியவர். நாங்கள் சில விஷயங்களை எங்களுக்குள்ளேயே பண்ணி கை தட்டுறது, நீங்கள் தட்டலைன்னா நாங்களே தட்டுவோம். அது மாதிரி சிரிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு இருந்தால்தான் அவர் என்ன சொன்னாலும் அப்படி சிரிப்பாப்புல. மேடை ஒரு குழும் குழுங்கும். காலையில் நீங்கள் நாளைக்கு கழட்டும் போது எந்த ஸ்பானர் போடாமல் அப்படி நட்டை கழட்டலாம். அப்படி ஆள்லாம் கூட்டியா இருப்போம். சிறப்பாக வாசிக்கக்கூடிய அருமை சகோதரர் செந்தில் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. அருமையான வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம பட்டிமன்றம் நாளைக்கு யூடியூப்ல வரும். பவளகுல பட்டிமன்றம் சொல்லி போட்டு யூடியூப்ல ஏற்றிடுவோம். உங்கள் முகங்கள் எல்லாமே அதில் தெரியும். அதனால நீங்கள் நல்லா உற்சாகத்தோடு ரசிங்க. சிறப்பு ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்னன்னு ராஜா. ஆஹா, மகாராஜாவுக்கு ஒரு ராஜா. இந்த நாய் எங்க போய்க்கிட்டு இருக்குன்னு பாடுறான் மாப்பிள்ளை. திருப்பி அது வந்துச்சுன்னா அந்த நாயையும் என்னையும் சேர்த்து ஒரு போட்டோ எடு. என் பொண்டாட்டி கேட்கிறா, உன் பேச்ச எந்த நாய் கேட்கணும்? இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாயிட்ட போய் காட்டணும்னா குடும்பத்துல குழப்பம் இல்லாம நிம்மதியா போய்கிட்டு இருக்கோம். உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்போடு உட்கார்ந்து இருக்கிறீர்கள். நிக்கிறவங்களும் கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க. பட்டிமன்றம் நல்லா இருக்கும். நல்ல குரூப்பை தான் கூட்டியாந்துருக்கோம். தான் ஒன்று போனோடனே ரிட்டர்ன்ல அடுத்தவங்க போறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் காது மந்தம் போல இருக்கும், வெடி சவுண்டு கேட்கல, அதனால சுலபமா போய்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கேருந்து வந்துட்டு இருக்காங்க.
ஹலோ, சொல்லுங்கண்ணா.
வாழ்க்கை இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. முதல் விவாதத்தை மஞ்சுநாதன் அவர்கள் சொத்து பத்து தான் என்று முதல் விவாதத்தை தொடங்க வச்சா அவர் பேச்சை கேட்டு நீங்க கொஞ்சம் போய் போயிருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஹலோ. ஆ, இனிய இனிய பொழுதாச்சு.
அதனால அவரை கொஞ்சம் லேட்டா தான் விடணும்.
பட்டிமன்றம் தானே?
இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார்.
என்னங்க?